கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ஓசியா பதிமூன்று நான்கு இப்படி சொல்லுகிறது, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன். ஆகையால் நீ என்னை அன்றி வேற தேவனை அறிய வேண்டாம், என்னை அன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் ஆமை தம்முடைய வார்த்தையை கொடுக்கும்போது ஓசியா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லும்போது ஆண்டவர் தம்முடைய ஜனத்தோடு சொல்லுகிறார், எகிப்துல அடிமையாக இருந்த உங்களை ஆமை எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த தேவனாகிய கர்த்தர் நானே என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனத்துக்கு சொல்லுகிறார். ஆகவே என்னை அன்றி வேறே ஆமை தேவனை நீ அறிய வேண்டாம். ஆமை ஸ்தோத்திரம். மட்டுமல்ல, என்னை அன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை இன்றைக்கும் ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளை, பாவ வழியிலும் சாபமான குழியிலும் கிடந்த நம்மை ஆண்டவர் தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் ஆண்டவர் நிறுத்தி வைத்திருக்கிறான். ஆமை எப்படியோ வாழ்ந்த நம்மை இன்றைக்கு ஆண்டவருடைய அன்பு இவ்வளவாய் விசுவாச பாதையிலே கொண்டு வந்திருக்கிறது. கர்த்தர் நம்மிடத்துல விரும்புகிற ஒரு காரியம், அவரையே நாம் ஆராதிக்கணும், அவரையே நாம் மகிமைப்படுத்தணும், அவருக்கே நாம் துதியும் கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டும். ஆமை வேற தேவர்களை சார்ந்து போகக்கூடாது. ஆமை வேறொரு தேவனிடத்திலிருந்து ரட்சிப்பு இல்லை. கர்த்தர் ஒருவரே நம்மை ரட்சிக்கிறவர். கர்த்தர் ஒருவரே நம்மை அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போக இந்த பூமியில அவர் மறுபடியும் வரப்போகிறார். இன்றைக்கு அநேகர் பலவிதமான தெய்வங்களை தெய்வம் அல்லாதவைகளையும் தெய்வம் என்று எண்ணி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் ஆமை விக்கிரகங்களை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அவரையே நாம் சார்ந்திருக்க வேண்டும். இன்றைக்கு புனிதர்களை கூட தெய்வமாய் வணங்குகிற ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறார்கள். அப்படியல்ல, ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நம்மை ரட்சிக்கிறவர் அவர் ஒருவரே, என்னை என்று இரட்சகர் ஒருவரும் இல்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவரையே சார்ந்து கொள்ளுங்க, அவரையே விசுவாசிங்க, அவரையே நம்புங்க. அவரிடத்திலிருந்தே நமக்கு ரட்சிப்பு வரும். அந்த ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தது போல எங்களையும் பலவிதமான பாவ குழியிலிருந்து ஆண்டவர் விடுவித்து ரட்சித்து ஆண்டவர் எங்களை ஆண்டவர் ஒரு அற்புதமான பாதைக்கு நேராக நடத்தி வருகிறீங்கப்பா. ஏசப்பா, ஆண்டவரே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி அப்பா, நீர் எங்களை மீட்டு கொண்டிருக்கிறீங்கப்பா. உம்மையின்றி நாங்கள் வேறு ஒரு ஆமை தேவர்களையோ விக்கிரகங்களையோ நாடி போகாதபடி ரட்சிப்பை தருகிற எங்கள் பரலோகத்தின் ஆண்டவராகிய உம்மையே சார்ந்து கொள்ள கிருபை தாரும். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.